2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவலை உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வெங்கடேசன் இணைப்பில் இருக்கிறார். வெங்கடேசன், வணக்கம். தற்போது சவுக்கு சங்கருடைய குண்டர் சட்டமானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தமிழக அரசு தெரிவித்த தகவல் பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சவுக்கு சங்கர் தேனியில் தங்கியிருந்த விடுதி அறை மற்றும் அவர் வந்த காரில் பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் சோதனை செய்த போது 409 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. கஞ்சா வைத்திருந்தது தொடர்பாக சவுக்கு சங்கர் அவருடைய உதவியாளர் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்த ராம் பிரபு, கார் டிரைவர் சென்னை நுங்கம்பாக்கத்தைச் சேர்ந்த ராஜரத்னம் ஆகிய 3 பேர் மீதும் பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர். அவர்களுக்கு கஞ்சா விற்றதாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்த மகேந்திரனும், மகேந்திரனுக்கு கஞ்சா விற்றதாக ராமநாதபுரம் மாவட்டம் கிடாத்திருக்கை பகுதியைச் சேர்ந்த பாலமுருகனும் இந்த வழக்கில் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு மதுரையில் உள்ள போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு வழக்குகளுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கில் கடந்த ஜூலை 3ஆம் தேதி குற்றப்பதிவு என்பது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய தேனி மாவட்ட ஆட்சியருக்கு மாவட்ட SP Sivaprasad பரிந்துரை செய்தார். அதன் பேரில் அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய மாவட்ட ஆட்சியர் சஜீவனா கடந்த 12ஆம் தேதி உத்தரவிட்டார். இந்நிலையில்தான் குண்டர் சட்ட வழக்கை எதிர்த்து சவுக்கு சங்கரின் தாயார் கமலா சார்பில் வழக்கறிஞர் பாலாஜி சீனிவாசன் தாக்கல் செய்த ரிட் மனு என்பது உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த விசாரணையின் போது ஏற்கனவே தமிழக அரசுக்கு பதிலளிக்க உத்தரவிட்டிருந்தது. அதில் தமிழக அரசு மிக தெளிவான ஒரு பதிலை தெரிவித்திருந்தது. அதில் உண்மைக்கு மாறாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள குண்டர் சட்டத்தில் சவுக்கு சங்கர் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று விசாரணைக்கு வந்தபோது இந்த சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்த உத்தரவை மறுபரிசீலனை செய்த குறிப்பாக அந்த அட்வைசரி கமிட்டி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், இதனால் நாங்கள் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அந்த குண்டர் சட்டத்தை திரும்ப பெறுகிறோம் என்ற ஒரு தகவலை தமிழக அரசின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோஹத்கி மற்றும் சித்தார்த் லூத்ரா உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இதை பதிவு செய்திருந்த உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை குறிப்பாக அவரது தாயார் கமலா தாக்கல் செய்த அந்த ஆட்கொணர்வு மனுவை முடித்து வைத்ததுடன் அவரை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கவும் உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது.
நன்றி வெங்கடேசன், விரிவான விவரங்களுக்கு.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.